இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க பேர் லோகேஸ்வரி. இவங்க வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்காங்க. இவங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னா நரம்பு மண்டலத்திலேருந்து பாதிப்பு. இவங்களோட ஃபுல் ஹிஸ்டரியை கேட்டு பார்த்ததுல நரம்பு மண்டலங்கள் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால இவங்களுக்கு என்னன்னா தோள்பட்டை வலி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. தோள்பட்டை வலி ஏன் இருக்கு அப்படின்னா அவங்களோட ஹெரிடிட்ரியிலேயே இது வந்து அவங்களுக்கு பிறக்கும் போதே, அவங்க கருவா உருவாகும் போதே இந்த நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு அப்பா அம்மா வந்து சொந்தத்திலேயே, ரொம்ப சொந்தத்திலேயே மேரேஜ் பண்ணதுனால அவங்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயசு 25. ஆனால் அந்த 25 வயசுக்கான உயரம், அந்த ஒரு மெச்சூர்னஸ், அந்த பெரிய அந்த கம்பீரமான தோற்றம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த நரம்பு மண்டல பாதிப்புனால. இப்போ அந்த நரம்பு மண்டல பாதிப்பு இருக்கிறதுனால என்னன்னா இவங்களுக்கு தோள்பட்டை வலி, கழுத்து வலிலாம் அந்த மாதிரி பிரச்சனைகள், அதாவது அதிகமான வலு உள்ள வேலைகள் செய்ய முடியாமல் இருக்கும், ஒரு வெயிட் தூக்க முடியாது, மசில்ஸ்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும். முதல்ல மசில்ஸ் நல்லா திடமாக இருக்கும்னா அதுக்கான நரம்பு திசு செல்கள் வந்து அதை இயக்குற நரம்புகள், அந்த கையை இயக்குற நரம்புகள் ஸ்ட்ரென்தனிங்காக இருக்கணும். அந்த நரம்புகள் அவங்களுக்கு வந்து வலுவிழந்த கண்டிஷன்ல இருக்கு. அதற்காக நம்மளோட மருத்துவமனையில இந்த மாதிரியான நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நம்மளோட சித்தா அண்ட் ஆயுர்வேதா மருத்துவ முறைகள்ல நம்ம உள்ளுக்குள்ள நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்தனிங் பண்ணக்கூடிய உணவு முறைகள் மற்றும் அந்த சித்த மருந்துகளை உள்ளுக்குள்ள கொடுக்கும். இந்த நரம்பு மண்டலங்கள்ல உள்ள செல்களை ஒரு ஸ்டிமுலேஷன் பண்ணி அதோட பவரை கூட்டுற மாதிரியான உணவுகள், மருந்துகளை நம்ம உள்ளுக்குள்ள கொடுக்கும்போது நார்மலாகவே அந்த நரம்பு மண்டலம் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகி இந்த கழுத்து சம்பந்தப்பட்டமான அந்த நரம்புகள் சத்துகளோட நரம்புகள் அதோட டியூட்டியை கரெக்டாக செய்யும் போது அந்த வலிகள், கழுத்து மற்றும் தோள்பட்டை வலிகள் முற்றிலும் குணப்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாம நம்மளோட மருத்துவமனையில ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லணும்னா வர்ம சிகிச்சை முறை தான். இவங்களுக்காக வர்ம புள்ளிகள், அந்த கழுத்திலிருந்து கழுத்து பகுதியில வரக்கூடிய வர்ம புள்ளிகள்ல ஒரு சின்ன ஸ்டிமுலேஷன் கொடுக்குறோம். ஏன்னா அந்த இயக்க நரம்புகளுக்கான ஒரு வர்ம புள்ளியில ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுக்கும்போது நார்மலா அந்த இடத்துல ஒற்றடமும் மசாஜும் கொடுத்து இந்த வலியை, அதாவது தோள்பட்டை கழுத்து வலியை முற்றிலுமாக குணப்படுத்திடலாம். அப்புறம் இந்த நரம்பு மண்டலத்திற்காக ஸ்ட்ரென்தனிங் கொடுக்கக்கூடிய மருந்துகளையும் உள்ளுக்குள் கொடுத்து நம்ம உணவு திட்டத்திலையும் அவங்க உடலுக்கு ஏற்றார் போலான உணவு திட்டத்தை கொடுக்கும்போது இந்த வலிகள் முற்றிலுமாக குறைச்சிடலாம், இந்த பிரச்சனையும் நல்லா குறைச்சிடலாம்.